அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை இந்த காணொளியில் விரிவாக பார்ப்போம். முன்னைய காணொளி ஒன்றில் அஸ்வெசும நிலுவை கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்களை பதிவிட்டு இருந்தேன். அதில் அஸ்வெசும 2500 மற்றும் 5000 நிலுவை கொடுப்பனவுகள் மற்றும் 2500 ரூபாக இருந்த கொடுப்பனவு 5000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டு வழங்கப்படும் என அரசாங்கம் தெரிவித்திருந்தது. கடந்த 6 மாதங்களாக அவர்களுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்படாமல் இருந்தது. அதனைத் தொடர்ந்து 2500 கொடுப்பனவு 5000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டு மொத்தமாக 30,000 ரூபாவாக உங்களுடைய அஸ்வெசும கணக்கில் வைப்பிலிடப்படும் என அரசாங்கம் குறிப்பிட்டிருந்தது. அதாவது 6 மாதத்திற்கு சேர்த்து மொத்தமாக 30,000 ரூபா கொடுப்பனவு உங்கள் கணக்கில் வைப்பிலிடப்படும் என ஒரு சுற்றறிக்கையும் வெளியாகியிருந்தது. அதனைத் தொடர்ந்து 5000 ரூபாய் கொடுப்பனவு தொடர்ந்து 3 மாதங்களாக கிடைக்காமல் இருந்தது. ஏப்ரல், மே, ஜூன் 3 மாதங்களில் அவர்களுக்கு கொடுப்பனவு வழங்கப்படவில்லை. அதே சுற்றறிக்கையில்தான் அரசாங்கம் குறிப்பிட்டிருந்தது, 3 மாதங்களுக்கான கொடுப்பனவு 15,000 ரூபாய் உங்களுடைய அஸ்வெசும கணக்கில் வைப்பிலிடப்படும் என குறிப்பிட்டிருந்தது. அதேபோன்று அரசாங்கம் குறிப்பிட்டவாறு நிறைய பேருக்கு 15,000 ரூபாய் கொடுப்பனவு அஸ்வெசும கணக்கில் வைப்பிடப்பட்டு இருந்தது. இருந்தபோதும் சிலருக்கு அஸ்வெசும பணம் கிடைக்கவில்லை. இதற்கான காரணம் என்ன? அதாவது 2500 மற்றும் 5000 ரூபாய் மற்றும் மொத்தம் 15,000 ரூபாய் கொடுப்பனவுகள் போன வருடம் எடுத்தவங்க இந்த வருடம் நிறைய பேருக்கு எடுக்க முடியாத சூழல் உருவாகி இருந்தது. நிறைய பேர் மெசேஜில் குறிப்பிட்டிருந்தீங்க, எங்களுக்கு கொடுப்பனவு இன்னும் கிடைக்கவில்லை என்று. நேற்றைய நாள் நிறைய பேர் கொடுப்பனவு எடுத்தீர்கள், சிலருக்கு கொடுப்பனவு எடுக்க முடியவில்லை. இதற்கான காரணம் என்னவென்று பார்ப்பதற்காக நிறைய விடயங்களை ஆராய்ந்த போது ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. எதனால் இவர்களுக்கு கொடுப்பனவு கிடைக்கவில்லை என்ற விடயத்தை கண்டறியக்கூடியதாக இருந்தது. அதாவது உதாரணம் ஒன்றாக சொல்லப்போனால், ஒரு நபர் கொடுப்பனவு எடுத்து கொண்டிருக்கின்றார். போன வருடம் வரைக்கும் இந்த கொடுப்பனவு எடுத்திருக்கிறார். ஆனால் இந்த வருடம் அவரால் கொடுப்பனவு எடுக்க முடியாமல் இருக்கின்றது. அவருடைய HS number அல்லது NIC நம்பரோ செக் பண்ணி பார்க்கும்போது அவருடைய அப்டேட்டில் சில மாற்றங்கள் இருக்கக்கூடியதாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி என்ன மாற்றங்கள் இருந்தது என்றால், அவர் ஏற்கனவே எடுத்திருக்கக்கூடிய அந்த கொடுப்பனவு தொடர்பான தகவல்கள் அக்கவுண்டில் இருக்குது. பட் தற்போது அந்த அக்கவுண்ட் ஓப்பன் அக்கவுண்ட் என்கிற ஸ்டேட்டஸுக்கு மாறி இருப்பதன் காரணமாக கொடுப்பனவு எடுக்க முடியாது இருக்கின்றது.
ஏற்கனவே வெரிஃபைட் ஆகி கொடுப்பனவு பெற்றுக்கொண்டு இருந்தவர்கள் தற்போது அவருடைய ஓப்பன் அக்கவுண்டாக இருப்பதன் காரணமாக கொடுப்பனவு எடுக்க முடியாத சூழல் உருவாகி இருக்கிறது. இது ஏன், எதனால் இப்படி வருகிறது என்று பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இந்த வருடம் NIC என்பது ஒரு கட்டாயம் என விடயமாகும் என்று குறிப்பிட்டிருந்தது. தேசிய அடையாள அட்டை இல்லாத ஆட்கள், தேசிய அடையாள அட்டை பிரச்சினைக்குரிய ஆட்கள் உடனடியாக போய் கேளுங்க. இதற்காக அரசாங்கம் தேசிய அடையாள அட்டையை விரைவாக எடுக்கக்கூடிய வழிகள் எல்லாம் செய்திருக்கிறது. ஏற்கனவே விண்ணப்பித்தவர்கள், அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டம் கொடுப்பனவு விண்ணப்பித்து அஸ்வெசும கொடுப்பனவு பெற்று கொண்டு இருப்பவர்களுக்கான காணொலியாக இது இருக்கின்றது. NIC பிரச்சனையை என்பது மிக முக்கியமான பிரச்சனையாகும். ஒரு நபருடைய NIC number இன்னொரு நபருடைய NIC நம்பருக்கு ஒத்துப்போதல் இன்னொரு பிரச்சனையாக இருக்கிறது. நீங்கள் முதலாம் கட்ட கொடுப்பனவு எடுக்கும் போது முதியோர் அட்டை அல்லது பழைய ஐடென்டி கார்டை பயன்படுத்தி முதலாம் கட்ட கொடுப்பனவு எடுத்து கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் இனிமே அந்த விடயம் எல்லாம் செல்லுபடியாகாது. நீங்கள் கட்டாயம் தேசிய அடையாள அட்டையை எடுத்து ஆக வேண்டும் என்று அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கின்றது. நிறைய பேர் NIC எடுத்து கொள்ள இல்லை. ஆரம்ப காலத்தில் வந்த NIC நம்பரை பார்த்தால் X என்கிற எழுத்தால் குறிப்பிட முடியும். அடுத்தது V என்கிற எழுத்து முடிகிற NIC நம்பருக்கு, V எழுத்தால் முடிகிற NIC நம்பருக்கு சிக்கல் இருக்காது. ஆனால் X என்கிற எழுத்தால் முடிகிற NIC நம்பருக்கு சில சிக்கல்கள், பிரச்சனைகள் இருக்கலாம். அதாவது உங்களுடைய பெயர் அழிஞ்சு இருக்கலாம், அல்லது உங்களுடைய ஃபோட்டோ அழிஞ்சு இருக்கலாம். இப்படியான பிரச்சனை இருக்கிறதால உங்கள் கொடுப்பனவு தடையாக இந்த காரணிகள் அமைந்திருக்கின்றது. எனவே நீங்கள் கட்டாயம் தேசிய அடையாள அட்டையை எடுத்து ஆக வேண்டும் என்று அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. அடுத்தது ஓப்பன் அக்கவுண்டாக இருப்பதன் காரணமாக, அதாவது ஆரம்பத்தில் இருந்து ஓப்பன் அக்கவுண்டாக இருப்பவருக்கு இது பொருந்தாது. அடுத்தது ஏற்கனவே வெரிஃபைட் ஆகி கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருந்தவருக்கு தற்போது ஓப்பன் அக்கவுண்டாக ஸ்டேட்டஸ் மாறி இருக்கும். இதனை இந்த திரையில் காணக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே இவங்க அஸ்வெசும கொடுப்பனவு பெற்று கொண்டதற்கான ஆதாரம் இதில் இருக்கின்றது. இருந்த போதிலும் இவங்களுக்கு தற்போது ஓப்பன் அக்கவுண்டாக ஸ்டேட்டஸ் மாறி இருக்கு. இது என்ன காரணம் என்று பார்த்தால், உதாரணமாக சொல்லப்போனால் அம்மாவுக்கு அஸ்வெசுமக்கான கொடுப்பனவு வந்திருக்கும். ஆனால் அம்மா எடுக்காமல் வங்கி கணக்கு மகளின் பெயரில் இருக்கும். ஆக மகள் எடுத்து கொண்டிருப்பார். நல்லா கேளுங்க, அஸ்வெசும கணக்கு அம்மாவுக்கு இருக்குது, ஆனால் வங்கி கணக்கு மகள் என்கின்ற பெயரில் இருக்கி. ஏதோ ஒரு காரணத்தால் இப்படி எடுத்திருப்பாங்க. ஆனால் அது இப்போ ரீசெக் பண்ணப்பட்டு நிறைய பேருக்கு கொடுப்பனவுகள் ஓப்பன் அக்கவுண்டாக மாறி இருக்குது. இந்த ஒரு பிரச்சனை மிகவும் முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. இதன் காரணத்தால் நிறைய பேருக்கு கொடுப்பனவுகள் நிராகரிக்கப்பட்டிருக்கு.
இதன் காரணமாகவே நிறைய பேருக்கு கொடுப்பனவுகள் நிப்பாட்டப்பட்டும் இருக்குது. இதற்கான முக்கியமான காரணங்களை பார்த்தால் நிறைய பேருக்கு என்ஐசி பிரச்சனை இருக்குது, அடுத்தது அக்கௌண்ட்டில் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. இந்த இரண்டு காரணங்களால் தான் கொடுப்பனவு எடுத்து கொண்டிருக்கின்ற நீங்கள் பாதியிலே அந்த கொடுப்பனவுகள் இடைநிறுத்தப்பட்டு இருக்கின்றது. அந்த கொடுப்பனவுகள் பாதியில் இடைநிறுத்தப்பட்டவர்களுக்கு இன்னொரு டைப் இருக்காங்க. அதாவது நீங்கள் 2500 ரூபா, 5000, 15,000 எடுத்திருப்பீங்க. ஆனால் தற்போது அது உங்களுக்கு இடைநிறுத்தப்பட்டிருக்கும். இது என்ன காரணமாக இருக்கும் என்று பார்த்தால், உங்கள் மீது யாராவது முறைப்பாடு வைத்து அதை அந்த போர்டு ஏற்றுக்கொண்டு பிறகு உரிய நபரின் கணக்கு நிறுத்தப்பட்டிருக்கும். அதாவது நீங்கள் அஸ்வெசும கணக்குக்கு தகுதியானவர் இல்லை என்று நீக்கப்பட்டிருந்தால் அந்த கொடுப்பனவு கிடைக்காது. எனவே இப்படியான காரணங்களால் தான் சிலருக்கு இந்த கொடுப்பனவு கிடைக்காமல் இருக்கின்றது. அஸ்வெசும தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள Aljazeera FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.